அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இக்காணொளியிலே தரமைந்து மாணவர்களுக்கு வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினாலே நடத்தப்பட்ட பயிற்சி பரீட்சை இரண்டினுடைய வினாப்பத்திரம் இரண்டிற்கான வினாக்களையும் அவற்றுக்கான விடைகளையும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது வினாவானது பந்தியோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. பந்தியை அவதானித்துக் கொள்ளுங்கள். கடற்கரை காட்சி என்பது மனதிற்கு விருந்தளிக்கும் ஓர் அழகிய இயற்கை காட்சியாகும். காலை வேளையில் கடலில் இருந்து எழும் சூரியன் வானில் அழகான வண்ணக் கோலங்களை உருவாக்குகின்றான். கடலின் கரையை தழுவிச் செல்லும் அலைகளின் ஒலி காலையில் கடற்கரையில் நடப்பவர்களுக்கு இதமான அனுபவத்தை தருகின்றன. மாலையில் சூரியன் கடலுக்குள் மெல்ல மெல்ல மறைந்து போகும் காட்சி கண்கொள்ளா காட்சியாகும். கடற்கரை காட்சி மனதிற்கு புத்துணர்ச்சியையும் அமைதியையும் தருகின்றது. இது தரப்பட்ட பந்தி. பந்தியை துணையாக கொண்டு விடை தருக. முதலாவது வினா, மனதிற்கு விருந்தளிக்கும் இயற்கை காட்சி எது? கடற்கரை காட்சி. தரப்பட்ட பந்தியிலிருந்து நீங்கள் விடையை தெரிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். கடற்கரை காட்சி. காலையில் கடலில் இருந்து எழும் சூரியன் வானில் எதனை உருவாக்குகின்றான்? பந்தியை சரியான முறையிலே உன்னிப்பாக வாசித்திருப்பீர்களாக இருந்தால் அங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது, காலை வேளையில் கடலில் இருந்து எழும் சூரியன் வானில் அழகான வண்ணக் கோலங்களை உருவாக்குகின்றான். ஆகவே அழகான வண்ணக் கோலங்களை என்று விடையை எழுதி கொள்ள வேண்டும். பந்தியில் வந்த அடுக்குமொழி சொல்லை எழுதுக. மெல்ல மெல்ல. உங்களுக்கு தெரியும், அடுக்குமொழி சொல் என்பது ஒரு சொல் இரட்டிப்பாக வரும், அதே நேரம் பிரித்தால் பொருள் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்த வினா, கடற்கரையில் நடப்பவர்களுக்கு இதமான அனுபவத்தை தருவது எது? அலைகளின் ஒலி. அலைகளின் ஒலி. செயற்கை என்ற சொல்லின் எதிர்கருத்தை சொல்லை எழுதுக. இயற்கை. புத்துணர்ச்சி எனும் சொல்லை பிரித்து எழுதுக. புதுமை சக உணர்ச்சி. அடுத்த வினா அமைப்பினை அவதானியுங்கள். பின்வரும் வாக்கியங்கள் சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழை எனவும் எழுதுக. இந்த வினா அமைப்பிலே நீங்கள் அவதானிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் தரப்பட்ட அறிவுறுத்தல். எழுதுவதற்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றதா அல்லது அடையாளம் இடுவதற்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றதா என்பதை நன்றாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். இந்த வினாவிலே எழுதுவதற்குத்தான் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வினாவை கவனிப்போம். முதலாவதாக, சந்தையில் காய்கறிகள் விற்கப்பட்டன. இந்த வாக்கியமானது சரியான முறையிலே எழுவாய் பயனிலை தொடர்புகள் சரியாக இருக்கின்றது. சந்தையில் காய்கறிகள் விற்கப்பட்டன, சரி. மேசையில் கடதாசிகளும் கொப்பிகளும் பரவி கிடந்தது. இந்த இடத்திலே பயனிலையானது பொருத்தமற்றதாக ஒருமையிலே காணப்படுகின்றது. ஆனால் மேசையில் கடதாசிகளும் கொப்பிகளும் பரவி கிடந்தன என்ற வகையிலே முடிய வேண்டும். இங்கே கிடந்தது என்கின்ற வினைச்சொல்லிலே முடிந்திருக்கின்றது. ஆகவே இது ஒரு பிழையான வாக்கியம்.
நேற்று வீசிய காற்று பல மரங்களை முறித்தது. நேற்று வீசிய காற்று பல மரங்களை முறித்தது. காற்று முறித்தது சரியான முறையிலே ஒழுங்கமைப்பாக இருக்கின்றது. ஆகவே சரி. நானும் என் நண்பர்களும் சந்தோஷமாக இருந்தேன். இது தவறு. நானும் என் நண்பர்களும் சந்தோஷமாக இருந்தோம் என்ற வகையிலே வாக்கியம் இடம்பெற வேண்டும். ஆகவே இந்த வாக்கியம் பிழை, பிழை என்று எழுதி கொள்ள வேண்டும். அடுத்த விடயம், இடைவெளி நிரப்புக. தவளை பேத்தை போல மீன் குஞ்சு. இது இளமை பெயர்களோடு தொடர்புடைய விடயம். புல் தாள் போல பனை ஓலை, இலை மரபு பெயர்கள். சரியான விடையின் கீழ் கோடுக. மரங்கள் சடசட என்று முறிந்து விழுந்தன. இங்கே கோடிட வேண்டும், அதனை அவதானித்துக் கொள்ளுங்கள். எனது காலில் உள்ள காயம், இங்கே விறுவிறு சுறுசுறு என்று இரண்டு இரட்டை கிளவிகள் தரப்பட்டிருக்கின்றன. இங்கே இரண்டுமே இரண்டுமே அந்த விடயத்திலே எனது காலில் உள்ள காயத்தினுடைய அந்த வலியை வெளிப்படுத்தக்கூடியதாக அமையக்கூடியதால் இந்த வினாவிற்கு இரண்டும் பொருத்தமானதாக காணப்படுகின்றது. ஆகவே இது ஒரு ஓப்பன் வினாவாக வழங்கப்பட்டிருந்தது. இரண்டு விடைகளுமே இங்கே பொருத்தமாக அமைந்திருக்கின்றன. அதனை அவதானித்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, பின்வரும் கருத்திற்கு பொருத்தமான பழமொழியை எழுதுக. கருத்தினை அவதானித்துக் கொள்ளுங்கள். எவருக்கும் தம் பொருள் சிறந்தது. எவருக்கும் தம் பொருள் சிறந்தது மிகச் சரியான பழமொழி. இந்த கருத்தை தரக்கூடிய பழமொழி காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. அடுத்த கருத்து, மனச்சாட்சி உறுத்தும். இந்த கருத்தை தரக்கூடிய மிகச்சரியான பழமொழி குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். அடுத்ததாக சுருக்க குறியீட்டை விரித்தெழுதுக. கிபி கிறிஸ்துவுக்கு பின்பு பி கு பிற்குறிப்பு பிற்குறிப்பு. பின்வரும் சொற்களுக்கு எதிர்பார்ச் சொற்களை எழுதுக. பேரன் பேர்த்தி, பே இர் இத்தி. அந்த இர் என்கின்ற அந்த எழுத்தை அவதானித்துக் கொள்ளுங்கள். சில வேளைகளிலே தவறுதலாக மாணவர்கள் அந்த இர் என்கின்ற எழுத்தை தவர்த்தி எழுதுவதுண்டு. ஆகவே அவ்வாறு எழுதுவது தவறு. பே இர் இத்தி பேர்த்தி என்ற வகையிலே அமைய வேண்டும். மனைவி கணவன். அடைப்புக்குள் இருக்கும் சொற்களிலிருந்து பொருத்தமான சொல்லை தெரிந்து எழுதுக. அஃறிணை எதிர்கால வினைச்சொல். அஃறிணையாக இருக்க வேண்டும், எதிர்காலத்துக்குரியதாக இருக்க வேண்டும், அதே நேரம் வினை சொல்லாக இருக்க வேண்டும். இந்த மூன்று விடயங்களையும் சரியான முறையிலே காட்டக்கூடிய சொல் அழும். தரப்பட்ட சொற்களிலே அழும் என்கின்ற சொல் காணப்படுகின்றது. உயர்திணை ஒருமை பெயர்ச்சொல். ஆகவே நீங்கள் தெரிவு செய்ய போகின்ற அந்த சொல் உயர்திணைக்குரியதாக இருக்க வேண்டும், ஒருமையாக இருக்க வேண்டும், பெயர் சொல்லாக இருக்க வேண்டும். ஆகவே இருக்கக்கூடிய அந்த சொற்களிலே உழவன் என்கின்ற சொல் மிக பொருத்தமானதாக அமையும். அடுத்த வினாவை அவதானியுங்கள். பின்வரும் தொடர் மொழிக்குரிய ஒரு மொழியை எழுதுக. ஒரு தாய் வயிற்றில் பிறந்தோர் சகோதரர் என்று அழைத்துக் கொள்வோம்.
ஒரு தாய் வயிற்றில் பிறந்தோர் சகோதரர். சொற்களை ஒழுங்குபடுத்தி கருத்துள்ள வாக்கியமாக மாற்றுக. தரப்பட்ட சொற்களை அவதானித்துக் கொள்ளுங்கள். கற்று கோபத்தை வாழலாம் கட்டுப்படுத்த சிறப்பாக கொண்டால். இதிலே தரப்பட்ட அனைத்து சொற்களுமே வர வேண்டும். அதே நேரம் சரியான முறையிலே தரப்பட்ட சொற்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றனோ அதிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு எழுத்து பிழைகளும் இல்லாமல் மீண்டும் அதனை எழுதி கொள்ள வேண்டும். கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் சிறப்பாக வாழலாம். அடுத்த வினா வடிவத்தை அவதானியுங்கள். ஒவ்வொரு உருவுக்கும் பொருத்தமான ஆங்கில சொல்லை தரப்பட்டுள்ள கூட்டினுள் ஆங்கில எழுத்துக்களில் எழுதுக. முதலாவதாக ஒரு தக்காளி பழத்தினுடைய படம் தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே டொமேட்டோ T O M A T O. அடுத்ததாக ட்ரெயின் T R A I N. இதிலே நீங்கள் ஒவ்வொரு பெட்டியிலும் ஒவ்வொரு எழுத்துக்கள் எழுத வேண்டும். அதே நேரம் முதலாவது எழுத்தை நீங்கள் பெரிய எழுத்தில் எழுதினால் ஏனையவற்றை சிறிய எழுத்தில் எழுதி கொள்ளலாம், அல்லது அனைத்தையுமே பெரிய எழுத்துக்களில் எழுதலாம், அல்லது அனைத்தையுமே சிறிய எழுத்துக்களில் எழுதலாம். பெரிய எழுத்துக்கள் சிறிய எழுத்துக்களை கலந்து எழுதக்கூடாது, மாறி மாறி நீங்கள் எழுதக்கூடாது. அதனை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா வடிவம், கீழே தரப்பட்டுள்ள சொற்களை சரியாக ஒழுங்கு ஒழுங்குபடுத்தி கருத்துள்ள வாக்கியங்களாக எழுதுக. தரப்பட்ட சொற்களை ஒழுங்கு ஒழுங்குபடுத்துகின்ற போது do you have a pet. அடுத்த இரண்டாவது சொற்களை ஒழுங்குபடுத்துகின்ற போது, இரண்டாவது வினாவில் தரப்பட்ட சொற்களை ஒழுங்குபடுத்துகின்ற போது I come to school by bus. ஒவ்வொரு சிங்கள சொல்லுக்கும் உரிய தமிழ் கருத்தை எழுதுக. கொகேத எங்கே, பிச்சமல மல்லிகைப்பூ, பிச்சமல மல்லிகைப்பூ என்று எழுதி கொள்ள வேண்டும். பின்வரும் தமிழ் சொல்லை சிங்களத்தில் கூறும் முறையை தமிழில் எழுதுக. திரவங்கள் என்பது அரிண என்று சொல்வார்கள். பால் வெள்ளை நிறம், ஒரு சிறியொரு வாக்கியம். பால் கிரி சுதுப்பாட்ட, கிரி என்றால் பால், சுது என்றால் வெள்ளை, பாட்டு என்றால் நிறம். பால் வெள்ளை நிறம், கிரி சுதுப்பாட்டு. அடுத்ததாக கணித பகுதியை பார்ப்போம். எண் சட்டத்தில் குறிப்பிடப்படும் எண்ணிலிருந்து ஒன்றை கழித்து வரும் எண்ணை சொற்களில் எழுதுக. மிக நன்றாக கவனிக்க வேண்டும். எண் சட்டம் என்ன எண்ணை காட்டுகின்றதோ அதிலிருந்து ஒன்றை கழித்து வரக்கூடிய எண்ணைத்தான் சொற்களில் எழுத சொல்லியிருக்கின்றார்கள். எண் சட்டமானது ஒன்பதாயிரத்து நாற்பத்து எட்டை காட்டுகின்றது. அதிலிருந்து ஒன்றை கழிக்கின்ற போது ஒன்பதாயிரத்து நாற்பத்தி ஏழு. ஆகவே சரியான முறையிலே எழுத்து பிழைகளின்றி எழுதி கொள்ள வேண்டும். ஒன்பதாயிரத்து நாற்பத்தேழு. அடுத்த வினா, ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது, ஆறாயிரத்தி எண்ணூற்று ஐந்து, ஆறாயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு எனும் மூன்று எண்களையும் இறங்கு வரிசைப்படி ஒழுங்கு முறையில் எழுதுக. இறங்கு வரிசைப்படி எழுதுகின்ற போது முதலில் பெரிய எண்ணை எழுதி கொள்ள வேண்டும். அதிலிருந்து பெருமானம் குறைந்து செல்ல வேண்டும். ஆகவே ஆறாயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு, ஆறாயிரத்தி எண்ணூற்று ஐம்பது, ஆறாயிரத்தி எண்ணூற்று ஐந்து.
ரம்புட்டான் பழங்கள் முப்பத்தி ரெண்டில் நான்கில் மூன்று பங்கு ரம்புட்டான் பழங்கள் எத்தனை? நான்கில் மூன்று என்கின்ற போது முக்கால் பகுதி, முக்கால் வாசி என்று சொல்வார்கள். நான்காலே வகுத்து அதிலே இருக்கக்கூடிய மூன்று பகுதிகள். முப்பத்தி ரெண்டை நான்கால் வகுக்கின்ற போது எட்டு, அதாவது கால்வாசி எட்டாக இருக்கும். அதனுடைய மூன்று மடங்கு இருபத்தி நான்காக அமையும். இந்த எண்கோலத்தில் இடைவெளியில் வர வேண்டிய இரண்டு எண்களை எழுதுக. எண்கோலத்தை கவனிங்கள். இருபத்தி நான்கு, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, அதாவது நான்காக அதிகரிக்கின்றது. எண்கோலம் சரியான முறையில் ஒரு பொது வித்தியாசம் நான்காக அமைந்திருக்கின்றது. ஆகவே முதலாவது வெற்றிடத்திலே இருபதும் இடையே இருக்கக்கூடிய வெற்றிடத்திலே முப்பத்தி ரெண்டோடு நான்கை கூட்டுகின்ற போது முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு அந்த வெற்றிடத்திலே வர வேண்டியதாக இருக்கும். அடுத்த வினா, ஒருவருக்கு மூன்று புத்தகங்கள் வீதம் முப்பத்தைந்து பேருக்கு பகிர்வதற்கு தேவையான புத்தகங்களின் எண்ணிக்கை யாது? இது ஒரு பெருக்கல் செயல்முறையோடு தொடர்புடைய ஒரு வினா. ஆகவே முப்பத்தி ஐந்தை மூன்றால் பெருக்கின்ற போது நூற்றி ஐந்து எங்களுக்கு விடையாக கிடைக்கும். அடுத்த வினா, உருவில் நிழட்டப்பட்டுள்ள பகுதியை தசம எண்ணிலே எழுதுக. தசம எண்ணிலே எழுதுகின்ற போது பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தால் மிக இலகுவாக இருக்கும். இங்கே பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதிலே நான்கு பகுதிகள் நிழட்டப்பட்டிருக்கின்றன. கேட்கப்பட்ட வினாவிலே நிழட்டப்பட்டுள்ள பகுதியைத்தான் தசம எண்ணாக எழுதச் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே பத்தில் நான்கு நிழட்டப்பட்டிருக்கின்றது. எனவே பூஜ்ஜியம் தசம் நான்கு, பூஜ்ஜியம் தசம் நான்கு. ஒரு பாத்திரத்தில் உள்ள பாலில் ஒரு லிட்டர் இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டரை அகற்றிய பின்னர் எஞ்சியிருந்த பாலின் அளவு மூன்று லிட்டர் ஐம்பது மில்லி லிட்டர் ஆகும். பாத்திரத்தில் முதலில் இருந்த பாலின் அளவு யாது? முதலிலே இருந்த பாலின் அளவு கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரண்டினையும் நாங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு லிட்டர் இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டரையும் மூன்று லிட்டர் ஐம்பது மில்லி லிட்டரையும் சேர்க்கின்ற போது நான்கு லிட்டர் முன்னூறு மில்லி லிட்டர் விடையாக கிடைக்கும். கமலன் முற்பகல் ஒன்பது மணிக்கு படிக்க ஆரம்பித்தான். அதே நாள் முற்பகல் பதினோரு மணிக்கு படித்து முடித்தான். கமலன் படிப்புக்காக செலவழித்த காலம் எவ்வளவு? காலை ஒன்பது மணிக்கு படிக்க ஆரம்பித்து அதே நாளிலே பதினோரு மணிக்கு, காலை பதினோரு மணிக்கு அவர் நிறைவு செய்திருக்கிறார். ஆகவே இரண்டு மணித்தியாங்க பதினொன்றிலிருந்து ஒன்பதை கழிக்கின்ற போது எங்களுக்கு விடை கிடைக்கும். மிக குறைந்த எண்ணிக்கையான சமச்சீர் கோடுகள் வரையக்கூடிய வடிவத்துக்குரிய ஆங்கில எழுத்து யாது? இதிலே ஏ வட்டம், பி சதுரம், சி முக்கோணி. இதிலே வட்டத்திற்கு பல வட்டத்திற்கு பல சமச்சீர் அச்சுக்களை வரையக்கூடியதாக இருக்கும். சதுரத்திற்கு நான்கு, முக்கோணி சமபக்க முக்கோணியாக இருக்கின்றது மூன்று. ஆகவே மிக குறைந்த மிக குறைந்த சமச்சீர் அச்சுக்கள் வரையக்கூடிய வடிவத்துக்குரிய வடிவத்துக்குரிய ஆங்கில எழுத்து தான் கேட்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சி.
அடுத்த வினா, ஒன்பது மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள ரிபன் நாடாவில் இருந்து ஏழு மீட்டர் இருபத்தைந்து சென்டிமீட்டர் பகுதி ஒன்றை வெட்டி நீக்கினால் எஞ்சிய பகுதியின் நீளம் யாது? இது கழித்தலோடு தொடர்புடைய விடயமாக இருக்கின்றது. ஒன்பது மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டரில் இருந்து ஏழு மீட்டர் இருபத்தைந்து சென்டிமீட்டரை நீக்க வேண்டும். அவ்வாறு நீக்கின்ற போது விடையாக இரண்டு மீட்டர், அதாவது எஞ்சிய பகுதியாக ரெண்டு மீட்டர் இருபத்தைந்து சென்டிமீட்டர் கிடைக்கும். முக்கோண வடிவமுள்ள நான்கு முகங்களை கொண்ட திண்மப் பொருளில் உள்ள விளிம்புகளின் எண்ணிக்கை யாது? முக்கோண வடிவமுள்ள நான்கு முகங்களை கொண்ட திண்மம் என்கின்ற போது அது நான்முகி. ஆகவே நான்முகியினுடைய விளிம்புகளின் எண்ணிக்கை தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. நான்முகியின் விளிம்புகளின் எண்ணிக்கை ஆறு. அப்பா பழக்கடை ஒன்றில் இரண்டு அன்னாசி பழங்களை வாங்கினார். அவற்றின் நிறைகளை தனித்தனியாக ரெண்டு கிலோகிராம் அறுநூற்றி ஐம்பது கிராம், மூன்று கிலோகிராம் எழுநூறும் ஆக இருந்ததாம். அவ்வாறாக இருந்த அந்த இரண்டு பழங்களுடைய மொத்த நிறை மொத்த நிறை தான் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இரண்டு நிறைகளையும் நீங்கள் கூட்டிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு கூட்டுகின்ற போது ஆறு கிலோகிராம் முன்னூற்றி ஐம்பது கிராமாக எங்களுக்கு விடை கிடைக்கும். ரூபாய் நூறிற்கு சித்திர புத்தகம் ஒன்றும் ரூபாய் ஐம்பதிற்கு நிறப்பட்டி ஒன்றும் கொள்வனவு செய்து ரூபாய் இருநூறை கொடுத்தால் கிடைக்கும் மீதி பணம். ஆகவே நூ நூறு ரூபாய் சித்திர புத்தகம் ஒன்று, ஐம்பது ரூபாய் நிறப்பட்டி ஒன்று, மொத்தமாக நூற்றி ஐம்பது ரூபாய் தான் செலவழித்திருப்பார். இருநூறு ரூபாய் கொடுக்கின்ற போது அவருக்கு மீதமாக ஐம்பது ரூபாய் கிடைக்கும். அடுத்த வினா திண்மங்களுடைய முகத்தோற்றங்களோடு தொடர்புடைய வினாவாக காணப்படுகின்றது. படத்தில் காணப்படும் ஆங்கில எழுத்துக்கள் குறிக்கும் விசேட பெயர்களை எழுதுக. பி பக்கத்தோற்றம், ஏ மேற்பக்கத்தோற்றம் அல்லது மேற்புறத் தோற்றம் அல்லது திட்டம் என்று சொல்வார்கள். ஏ ஏ குறிக்கின்ற அந்த பகுதியானது திட்டம் என்றும் அழைக்கப்படும். அதே போல மேற்பக்க தோற்றம் என்றும் அழைப்பார்கள் அல்லது மேற்புற தோற்றம் என்றவாறு அழைக்கலாம். பி பக்கத்தோற்றம். பின்வரும் வரைவில் மாணவர் குழுவில் உள்ள ஒவ்வொரு மாணவரும் மிகவும் விரும்பும் நிறங்கள் பற்றிய தகவல்கள் காட்டப்பட்டுள்ளன. முதலாவதாக மஞ்சள் நிறத்தை விட பச்சை நிறத்தை எத்தனை மாணவர்கள் கூடுதலாக விரும்புகின்றார்கள்? மஞ்சள் நிறத்தை பார்க்கின்ற போது பத்து மாணவர்கள் விரும்புகின்றார்கள். அதே போல பச்சை நிறமானது பதினான்கு மாணவர்கள். ஆகவே நான்கு மாணவர்கள் கூடுதலாக மஞ்சள் நிறத்தை விட பச்சை நிறத்தை அதிகமாக விரும்புகின்றார்கள். அதே நேரம் குழுவில் நாற்பத்தெட்டு மாணவர்கள் இருந்தால் நீல நிறத்தை விரும்பும் மாணவர்களின் எண்ணிக்கை யாது? இதில் நீங்கள் நாற்பத்தி எட்டிலிருந்து இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு, அதாவது பச்சை, சிவப்பு, மஞ்சள் இவை அனைத்தையும் விரும்புகின்ற மொத்த மாணவர்கள் முப்பத்தி ஆறு மாணவர்கள். ஆகவே நாற்பத்தி எட்டிலிருந்து முப்பத்தி ஆறை கழிக்கின்ற போது பன்னிரண்டு மாணவர்கள் நீல நிறத்தை விரும்புகின்றார்கள். அதனை நீங்கள் குறித்து காட்ட வேண்டும். அவ்வாறு குறித்து காட்டுகின்ற போது நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். வரைவில் நீங்கள் குறித்து காட்டுகின்ற போது உங்களுடைய எல்லைப்படுத்தல் மிக முக்கியமானது. பன்னிரண்டு மாணவர்களை குறிக்கப் போகின்றீர்கள் சொன்னால் பன்னிரண்டுக்கு நேராக அந்த இடத்திலே தடித்த கோடினை காட்ட வேண்டும். அதை நீங்கள் எல்லைப்படுத்தி காட்டுகின்றீர்கள், பன்னிரண்டு மாணவர்களை குறித்து காட்டுகின்றீர்கள் என்பதற்கான விளக்கமாக அது அமையும். ஆகவே வரைவில் நீங்கள் குறிக்கின்ற பொழுது மிகவும் அவதானமாக இங்கே குறிப்பிட்ட விடயத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சுற்றுலா சார்ந்த செயற்பாடுகளோடு தொடர்புடைய பகுதிகள். குழுவாக வேலை செய்யும் போது பின்பற்ற வேண்டியது எது? குழுவாக வேலை செய்யும் போது பின்பற்ற வேண்டியது பங்கு பெற்றுதலுடன் வேலை செய்தல். மேலே இருக்கக்கூடிய தனது விருப்பப்படி வேலை செய்தல், தனித்தனியாக வேலை செய்தல், இந்த இரண்டுமே குழுவாக வேலை செய்வதற்கு பொருத்தமற்றதாக இருக்கும். ஆகவே பங்கு பெற்றுதலுடன் வேலை செய்தல். பின்வருவனவற்றில் புரத உணவுகளுக்குள் உள்ளடங்குவது புரத உணவுகளாக இருக்க வேண்டும். முதலாவதாக மீன், பூசணி, காளான் முட்டை, பருப்பு, சோறு. இதிலே காளான் முட்டை இவை இரண்டுமே புரத உணவுகளாக இருக்கின்றன. ஏனைய விடைகளிலே இரண்டு உணவுகளும் ஒரே வகை சார்ந்த உணவுகளாக காணப்படவில்லை. உணவு பழுதடைவதற்கு காரணமான சூழல் காரணி எது? சூழற் காரணி என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உணவுகளை மூடாது வைத்தல், அதிக சூரிய ஒளி படுதல், பாதுகாப்பான ரசாயனங்கள் இடுதல். இதிலே சூழல் காரணியா சூழல் காரணியாக இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அதிக சூரிய ஒளி படுதல் என்பது ஒரு சூழல் காரணியாக அமையும். ஏனைய காரணிகள் உண உணவு பழுதடைவதற்கு காரணமாக இருந்தாலும் அதிக சூரிய ஒளி படுதல் என்பது ஒரு சூழல் காரணியாக இருக்கின்றது. ஆகவே வினாவை சரியான முறையிலே கிரகித்துக் கொள்ளுங்கள். சகல சமய பக்தர்களும் ஈடுபடும் யாத்திரை அல்லாதது அல்லாதது என கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இங்கே மிகுந்து ஊர்வலம், ஏனைய இரண்டும் மும்மதங்களும் வழிபடக்கூடிய, அதாவது அனைத்து மதங்களுமே வழிபடக்கூடிய இடங்களாக, யாத்திரை மேற்கொள்கின்ற இடங்களாக காணப்படுகின்றது. ஆகவே மிகுந்த ஊர்வலம் அவ்வாறானதல்ல, அது பௌத்த மக்களுக்குரியதாக காணப்படுகின்றது. பின்வருவனவற்றுள் தனியார் நிறுவனமாக கருதக்கூடியது. இங்கே பிரதேச செயலகம், சிறப்பு அங்காடி, நகரசபை தரப்பட்டிருக்கின்றது. இதிலே தனியாரோடு தொடர்புடையது சிறப்பு அங்காடி. வைகாசி மாதம் பூக்கும் தாவரம். வைகாசி மாதம் தரப்பட்ட மூன்று விடைகளிலே ஓக்கிட், பிளா, நாவல் இந்த மூன்று தாவரங்களிலே ஓக்கிட் தாவரம் வைகாசி மாதம் பூக்குகின்ற தாவரமாக காணப்படுகின்றது. அடுத்த வினா, சூழல் மாற்றத்தை அறியத் தரும் பிராணி. தரப்பட்ட விடைகளை பார்ப்போம். எறும்பு, ஆந்தை, காகம். இதிலே சூழல் மாற்றத்தை அறியத்தரும் பிராணியாக இரு தரப்பட்ட விடைகளிலே மிக பொருத்தமானதாக எறும்பு காணப்படுகின்றது. சுண்ணாம்பினை பயன்படுத்தி ஆக்கப்படும் பொருள். சுண்ணாம்பினை பயன்படுத்தி ஆக்கப்படும் பொருள் வெண்கட்டி.
நீர் வளத்தை பாதுகாப்பதில் பெரிதும் துணையாக அமைகின்ற வழிமுறையாக அமையாதது வழிமுறையாக அமையாதது அதாவது நீர்வளத்தை பாதுகாப்பதில் பெரிய துணையாக பெரிய துணை புரிகின்ற ஒரு வழிமுறையாக அமையாதது. விடைகளை பார்ப்போம். நீரை சிக்கனமாக பயன்படுத்துதல், காடழித்தல், புதிய மரக்கன்றுகளை நடுதல். இதிலே காடழித்தல் தான் அமையாத ஒரு வழிமுறையாக இருக்கும். ஏனையவை நீரை நீர் வளத்தையும் பாதுகாப்பதிலே துணை புரிகின்ற காரணிகள். பனிக்கட்டியை உருகாத நீண்ட நேரம் பேணுவதற்கு செய்யக்கூடிய முறை. விடைகளை பார்ப்போம். மரத்தூளை பரவி மூடுதல், தண்ணீர் இடுதல், உப்பு நீரில் வைத்து பேணுதல். தரப்பட்ட மூன்று விடைகளிலே மரத்தூளை பரவி மூடி விடுதல் இது தரம் நான்கு ஆசிரியர் வழிகாட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம். உள்ளூர் கடிதம் ஒன்றை அனுப்புவதற்கு இட வேண்டிய தபால் பெட்டியின் நிறம் யாது? உள்ளூர் கடிதங்கள் எப்பொழுதுமே பச்சை நிற தபால் பெட்டிக்குள் இட வேண்டும். நீல நிறம் வெளிநாட்டு தபால்கள், சிவப்பு உள்நாட்டு தபால்கள். அடுத்த வினா, புதிய கோழி முட்டை ஒன்று பாத்திரத்தில் உள்ள நீரில் மிதக்கும் விதம் கீழுள்ள படத்தில் காட்டப்படுகிறது. இப்பாத்திரத்தில் இருப்பது உப்பு கலந்த நீர். நல்ல முட்டை ஒன்று நீரிலே மிதப்பதாக இருந்தால் நிச்சயமாக அது உப்பு நீராக இருக்க வேண்டும். கீழே தரப்பட்ட உலர் மின் இணைப்பில் ஒளிரக்கூடிய சந்தர்ப்பங்கள். ஒளிரக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பார்க்கின்ற போது மின்குமிழோடு நேர்மறை இரண்டு பகுதிகளும் இணைக்கப்பட வேண்டும். மின்குமிழிலே ஈயப்பகுதி, செப்பு பகுதி இந்த இரண்டு பகுதிகளோடும் இணைக்கப்பட வேண்டும். அவ்வாறு இணைக்கப்படுகின்ற படமாக அல்லது சந்தர்ப்பமாக இரண்டாவது ஒரு காணப்படுகின்றது. நாம் பணம் செலுத்தி சேவையை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பம். சேவையை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதே நேரம் பணம் செலுத்தி. முதலாவதாக பேருந்தில் பயணிக்கும் போது, பாடசாலையில் பாடநூல்களை வகுப்பாசிரியரிடம் பெறும்போது, ஆதார வைத்தியசாலையில் நோய்க்கு மருந்து எடுக்கும் போது. இது ஏற்கனவே உங்களுடைய சூழலிலே சமூகத்திலே அவதானித்திருப்பீர்கள். பாடசாலையில் பாடநூல் பாடநூல்களை வகுப்பாசிரியரிடம் பெறுவது, அதே நேரம் ஆதார வைத்தியசாலையில் நோய்க்கு மருந்தெடுத்தல், இந்த இரண்டு செயற்பாடுகளும் நாங்கள் பணம் செலுத்த வேண்டிய தேவை இல்லை. பேருந்தில் பயணிக்கின்ற போது பணம் செலுத்தித்தான் நாங்கள் சேவையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்பாத்திரத்தை ஜன்னலுக்கு அருகே வைத்து சில நாட்களின் பின்னர் பார்த்தபோது பயற்றம் விதை ஒன்றேனும் முளைத்திருக்கவில்லை. இதற்கான காரணம் இங்கே நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தரப்பட்ட பாத்திரம் ஊடுகாட்டும் பாத்திரம், நோயற்ற பயற்றம் வித்து, பஞ்சு அனைத்துமே இருக்கின்றன. ஆனால் இங்கே நீர் இல்லை, நீர்த்தன்மை இங்கே இல்லை. சூரிய ஒளி வழி எல்லாமே கிடைத்திருக்கும், ஆனால் நீர் இல்லாத காரணத்தினாலே முளைத்திருக்க மாட்டாது. துருத்தி பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பம். துருத்தியானது கொல்லன் பட்டறை தொழிலே பயன்படுத்தப்படுகின்றது.
வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றி கொள்ளும் முறை. வாழ்க்கையிலே எதிர்கொள்ளும் சவால்களை வெற்றி கொள்ளும் முறை தரப்பட்ட விடையை பார்ப்போம். ஒருவருக்கொருவர் மரியாதை செலுத்தாமை, சுயநலமாக செயலாற்றுதல், ஏனையோருடன் நட்புடன் செயலாற்றுதல். ஆகவே இதுதான் சரியான விடையாக அமையும். ஏனையோருடன் நட்புடன் செயலாற்றுதல். இலங்கையில் தேசிய பறவை, இலங்கையின் தேசிய மரம் என்பவற்றை ஒழுங்கு முறையில் குறிப்பிடப்படுகின்ற அல்லது குறிப்பிடுகின்ற விடையை தெரிவு செய்யும். முதலாவதாக இலங்கையுடைய தேசிய பறவை வர வேண்டும், அடுத்ததாக தேசிய மரம். அந்த வகையிலே இரண்டாவது விடை சரியான விடையாக இருக்கும். காட்டுக்கோழி, நாகமரம். பிராணிகளால் தாவரங்களுக்கு கிடைக்கும் நன்மைகளுள் ஒன்று. பிராணிகளால் தாவரங்களுக்கு, நன்றாக கவனிக்க வேண்டும். பிராணிகளால் தாவரங்களுக்கு முதலாவதாக உணவு கிடைத்தல், பாதுகாப்பு கிடைத்தல், பசலை கிடைத்தல். இதிலே பசலை கிடைத்தல் மிகச்சரியானபடியாக இருக்கும். பிராணிகளால் தாவரங்களுக்கு கிடைக்கும் நன்மைகளாக இருக்கும். பெலிக்கன் பாதசாரி கடவையில் சிவப்பு மனிதன் தோன்றினால் யாது நிகழ வேண்டும்? எப்பொழுதுமே பெலிக்கன் பாதசாரி கடவையிலே சிவப்பு நிற மனிதன் தோன்றினால் பாதசாரிகள் தரித்து நிற்க வாகனம் செல்ல வேண்டும். நன்றாக எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சுய சுத்தத்திற்காக செய்யக்கூடியது வீட்டை கூட்டி துப்புரவு செய்தல், முற்றத்தில் உள்ள களைகளை பிடுங்குதல், நகம் வெட்டுதல். நகம் வெட்டுதல் தான் மிகச்சரியானபடியாக இருக்கும். சுய சுத்தத்தோடு தொடர்புடையதாக இருக்கும். முளைப்பதற்கு அதிக நாட்கள் எடுக்கும் வித்துக்களின் கூட்டம். தரப்பட்ட விடையிலே முளைப்பதற்கு அதிக நாட்கள் எடுக்கக்கூடிய வித்துக்களுடைய கூட்டமாக மா புடோல் காணப்படுகின்றது. ஏனைய விடைகளோடு ஏனைய வித்துக்களோடு ஒப்பிடுகின்ற போது மிகச்சரியானபடியாக மா புடோல் காணப்படுகின்றது. அடுத்த வினா, கடுகண்ணாவை அம்பலம் அமைந்துள்ள மாவட்டம் எது? கண்டி மாவட்டம். ஊசித்துளை கேமராவில் பொருளொன்றை அவதானிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய திரையின் பொருத்தமான நிறம் வெள்ளை. வெள்ளை திஸ்தால் தான் அங்கே பயன்படுத்தப்படுகின்றது. படத்தில் காட்டப்பட்டுள்ள பரிசோதனை எதனை அவதானிப்பதற்காக செய்யப்படுகின்றது? இது நீங்கள் வகுப்பறையில் செய்து பார்த்திருப்பீர்கள். மழை நிலத்தில் விழும்போது மண்ணில் ஏற்படும் மாற்றங்களை அறிதல். மழை நிலத்தில் விழும்போது மண்ணில் ஏற்படும் மாற்றங்களை அறிதல். நவலங்கா சமய பாடசாலை ஆங்கில பாடசாலைகளை நிறுவியவர் வனயஸ் மகிந்த தேரர். வனயஸ் மகிந்த தேரர். அரசின் அவசர தகவல் ஒன்றினை நாட்டு மக்களிடம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஊடகம். உடனடியாக நாங்கள் தெரிவிக்க வேண்டும், உடனடியாக ஒரு செய்தியை எல்லோருக்குமே தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மிக பொருத்தமான ஊடகம் வானொலி. பின்வருவனவற்றுள் ஔடத பானம் தயாரிக்க பயன்படும் பூக்கள் பொன்னாவரைப்பூ, வில்வம்பூ. இது ஆசிரியர் வழிகாட்டிலே தரப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம். பொன்னாவரைப்பூ, வில்வம்பூ. அடுத்த வினா, தரப்பட்ட படத்தை அவதானித்து விடை தருக. உபகரணத்தினால் பொருளின் மீது விசை பிரயோகிக்கும் இடம். இதில் நீங்கள் ரெண்டு விடயத்தை கவனிக்க வேண்டும். இந்த உபகரணத்துக்கு இதை இயக்குவோரால் கொடுக்கப்படுகின்ற விசை அல்லது எத்தனம் கொடுக்கப்படுகின்ற இடம் ஏ, ஆனால் உபகரணத்தினால் பொருளின் மீது விசை பிரயோகிக்கப்படுகின்ற இடம் சி. அதனை நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள். வீட்டுத் தோட்ட பயிர்களை பாதுகாப்பதற்கு மேற்கொள்ளும் சூழல் நேய நடவடிக்கை. சூழல் நேய நடவடிக்கை என்பது சூழலுக்கு தீங்கு அல்லாத, சூழலுக்கு சாதகமான ஒரு நடவடிக்கையாக இருக்கும். அவ்வாறு பார்க்கின்ற போது பூச்சிகளை விரட்டத்தக்க தாவரங்களை நடுதல். ஏனைய இரண்டு விடைகளும், அதாவது ரசாயன பசலை இடுதல், கிருமிநாசினி தெளித்தல், இவையெல்லாம் சூழலுக்கு நேயமான நடவடிக்கைகள் அல்ல. இறுதியாக வாக்கியம் எழுதுகின்ற பகுதியை அவதானியுங்கள். பின்வரும் கதைப்படங்களை அவதானித்து நடந்திருக்கக்கூடிய விடயங்களை மூன்று வாக்கியங்களில் எழுதுக. எப்பொழுதுமே படங்கள் தரப்பட்டால் நிகழ்காலத்தில் எழுத வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மேலே தரப்படுகின்ற அறிவுறுத்தலை கவனிக்க வேண்டும். இந்த அறிவுறுத்தலின்படி அறிவுறுத்தலே வழங்கப்படுகிற விடயம் நடந்திருக்கக்கூடிய விடயங்கள். நடந்திருக்கக்கூடிய விடயங்கள் என்கின்ற போது நீங்கள் வாக்கியங்கள் எழுத வேண்டிய காலம் இறந்த காலமாக இருக்கும். வாக்கியங்கள் எழுத வேண்டிய காலம் இறந்த காலமாக இருக்கும். ஆகவே இறந்த காலத்திலே வாக்கியங்களை எழுதி கொள்ள வேண்டும். இதிலே நான் வாக்கியங்கள் எதுவும் தரவில்லை. வாக்கியங்கள் எழுதுவது தொடர்பாக மேலதிக விளக்கங்கள் அல்லது இந்த படத்திற்கான வாக்கியங்கள் அல்லது இது போன்ற படங்களுக்கான வாக்கியங்கள் தேவையாக இருந்தால் கீழே கருத்து பகுதியிலே தெரிவியுங்கள். அதற்கேற்ற வகையிலே உங்களுக்கு வாக்கியங்கள் தொடர்பான மேலதிக விளக்கங்களும் உதாரண படங்களுடன் கூடிய வாக்கியங்களையும் வழங்குகின்றேன். ஆகவே அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இக்காணொலியிலே தரமைந்து மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட பயிற்சி பரீட்சை இரண்டினுடைய வினாபத்திரம் இரண்டிற்கான விடைகளைத்தான் இங்கே பார்த்திருக்கின்றோம். இலகுவான பகுதிகள் இலகுவான வினாக்களாக இருந்ததனால் விரைவாக பார்த்திருக்கின்றோம். மேலும் வினாக்கள் கடினமாகின்ற போது கூடிய அளவு விளக்கத்தோடு பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியிலே சந்திக்கின்றேன். நன்றி.